அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் ஈருலக நன்மைகளை எமக்கு அள்ளித்தரக்கூடிய சிறிய ஒரு திக்ரை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். அந்த திக்ர் தான் இது, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இன்னொரு ரிவாயத்தில் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்று வந்திருக்கின்றது. இந்த திக்ரை ஓதினால் சுவர்க்கத்தில் எங்களுக்காக ஒரு மரம் நடப்படும் என கூறப்பட்டுள்ளது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என நூறு விடுத்தம் சொன்னால் கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுபஹானல்லாஹ், இந்த சிறிய திக்ரினுடைய மகத்துவத்தை பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே? புகாரி, முஸ்லிம் எனும் இரு ஹதீஸ் தொகுப்புகளிலும் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் இலகுவான ஓர் திக்ர். ஒரு நாளைக்கு நூறு தடவை என்ன, நூறாயிரம் தடவையே எங்களால் இதை கூற முடியும். எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஓர் அருமையான திக்ர். இமாம் புகாரி அவர்கள் புகாரியில் கடைசி ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். இரண்டே இரண்டு வார்த்தை, நாவுக்கு இலேசானது, மீசான் தராசில் கனமானது, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள் என கூறியுள்ளார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் எனும் திக்ர் ஆகும். அல்லாஹுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள் நான்கு: சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இது மிகவுமே இலகுவான வார்த்தைகள், நன்மைகளில் கனமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஐவேளை தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று தடவை சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என கூறினால் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். எனவே நாம் திக்ருடன் வாழ வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், என்னை ஞாபகம் செய்வதற்காக திக்ர் செய்யுங்கள் என்று, என்னை ஞாபகம் செய்வதற்காக தொழுங்கள் என அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுக்கு மிக விருப்பமான வார்த்தை சுபஹான் அல்லாஹ். அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரில் வரக்கூடிய ஓர் ஹதீஸ். நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நான் சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்றை உங்களுக்கு சொல்லித்தரவா என கூறிவிட்டு சொன்னார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எனவே இந்த திக்ர்களை நாம் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த திக்ரை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற திக்ரை சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்று சொன்னார்கள். நாம் இந்த உலகத்தில் எமக்கு மிகவும் பெருமதியான அல்லது புதையல் போன்ற பொருட்கள் கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஆனால் இது சொர்க்கத்தினுடைய பொக்கிஷம், சொர்க்கத்தினுடைய புதையல். எனவே நாம் இப்படியான திக்ர்களை செய்து நன்மைகளை கொள்ளையடிக்க முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு நிரப்பமான கூலியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.